Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி ஒரு கெட்டி சால்னா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்தி, பரோட்டா, நான், புலாவ் எல்லாத்துக்குமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
இப்போ இதுக்கு சின்ன ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஏழு எட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா. இதை வந்து தண்ணி ஊற்றி ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வந்து அப்படியே மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நம்ம ஊற வச்சுட்டு அரைக்கும்போது நம்மளுக்கு வந்து நல்லா அரைப்பட்டு வந்துடும் கசகசா. இது கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும், நம்ம தாளித்து விட்டுறலாம். குக்கர் வச்சுக்கலாங்க. அதில் வந்து நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து இது கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். மூணு சோம்பு, ரெண்டு துண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா வறுப்பட்டதும் இது கூடவே பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துடணும். அப்போ தான் நம்மளுக்கு gravy வந்து நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா பச்சை வாசனை போனதும் இது கூடவே கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து இலையிலேருந்து பதினஞ்சு இலைக்குள்ளே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கசப்பு தன்மை வராது. அதிகமாக சேர்த்தோம்னா கசப்பு தன்மை வந்துடும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். எப்போவுமே நம்ம சால்னா, குருமா அந்த மாதிரி செய்யும்போது நீங்கள் புதினா இலை சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு தக்காளி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதையும் நல்லா குழைவாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா குழைவாக வதங்கினதும் இது கூட தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து இதையும் ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. நம்மளுக்கு நல்லா கெட்டியாகி வந்ததும் அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ உங்கள் தண்ணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க எந்த அளவுக்கு வேணுமோ. இது வந்து கெட்டி குருமான்னு நான் தண்ணி கம்மியாக தான் சேர்க்குறேன். இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு விசில் வந்தது நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கம கமன் வாசனையான நம்ம கெட்டி சால்னா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி, பரோட்டா, நான் எல்லாத்துக்குமே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டு நம்ம பரிமாறிக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.